கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணும் மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாங்க.
என் மருமகளுக்கு இந்த ஊர் ஃபுல்லா கண்ணு பட்டிருக்கு. அவளுக்கு திருஷ்டி போடுற மாதிரி சுத்தி போடணும். தாய் கண்ணு, தகப்ப கண்ணு, அத்தை கண்ணு, மாமா கண்ணு, பெரியப்பா கண்ணு, பெரியம்மா கண்ணு, அத்தரு கண்ணு, பக்கத்துட்டு கண்ணு, பாவி கண்ணு, பருப்பா கண்ணு, போறோம் கண்ணு, வந்த கண்ணு, பல்லி கண்ணு, தேலி கண்ணு, எல்லா கண்ணும் போவேன். அம்மா எவ்வளோ திஷ்டி என் மருமகளுக்கு.
அம்மா, வெறும் அன்னைக்கு மட்டும் சுத்தி போட்டியா இல்ல பக்கத்துல இருக்க அண்ணனுக்கும் சேர்த்து சுத்தினியா?
டேய், ரெண்டு பேருக்கும் தனித்தனியாவோட சுத்த முடியும். என் மருமகளுக்கு சுத்தினா என் பிள்ளைக்கும் சேர்த்து சுத்தின கணக்கு தான். அப்பனா உங்க மருமக சாப்பிட்டானா உங்க புள்ளையும் சேர்த்து சாப்பிட்ட கணக்கு தானே அத்தை?
அது எதுக்கு இப்படி சொல்லணும்? எங்க அண்ணன் சாப்பிட்டா உங்க அக்கா சாப்பிட்ட கணக்காகாதா?
சரி சரி, பொண்ணு மாப்பிள்ளையும் எவ்வளவு நேரம் வெளியே நிப்பாங்க, உள்ள கூட்டிட்டு போங்க.
மருமகளே, வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாமா.
அண்ணி, அம்மா உள்ள வானோன்னு உள்ளெல்லாம் வரக்கூடாது. நீங்க முதல்ல அண்ணன் பேரை உங்க வாயால சொல்லுங்க.
அப்படின்னு மீனாவை உள்ள போக விடாம வாசல்லே நிறுத்திட்டான் கிரி.
இல்ல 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 இல்ல, நீங்க சொல்றது தப்பு. ஃபர்ஸ்ட் எங்க அக்கா இல்ல மாமா பேரை சொல்லணும். மாமா தான் அக்கா பேரை சொல்லணும். ஏன்னா ஜென்ஸ் தான் ஃபர்ஸ்ட். மாமா நீங்க தான் ஃபர்ஸ்ட் அக்கா பேர் சொல்லணும்.
இல்ல இல்ல, மிச்சம் எல்லா விஷயத்துலயும் லேடிஸ் ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட்னுவீங்க. அதனால இதுல கூட லேடிஸ் தான் ஃபர்ஸ்ட். அண்ணி நீங்க சொல்லுங்க அண்ணன் பேரை.
அக்கா நீ எதுக்கு பயப்படுற? நீ மாமா பேரை சொல்லுக்கா.
அது நானும் எங்கள் வீட்டுக்காரர் ஹரியும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கோம்
அப்படின்னு வெக்கப்பட்டுக்கிட்டு பொறுமையா மீனா ஹரி பேரை சொன்னான்.
அண்ணே நீ ஏன் அமைதியா இருக்க? நமக்கு என்ன வெக்கம் கூச்செல்லாம் ஒண்ணும் இல்ல. அண்ணி சொன்னதை விட பல மடங்கு அதிகமா சவுண்டா நீ சொல்லு பாக்கலாம்.
நானும் மீனாட்சியும் வந்திருக்கோம்
அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டான் ஹரி. அம்மா மீனாட்சி, இத்தனை நாளா இந்த வீட்டில் உன் அத்தை மட்டும்தான் இருந்தா. இத்தனை பொம்பளைங்களே இல்லாம இந்த வீடு ரொம்ப வெறுமையா இருந்துச்சு. இனிமே நீ வந்துட்டல, இனிமே இந்த வீடு கலகலன்னு இருக்கணும்.
ம் சரிங்க மாமா.
அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்குள்ள போனாங்க. மாப்பிள்ளை வீட்டில் 3 நாள் கழிச்சு திரும்பவும் எல்லாரும் பொண்ணு வீட்டுக்கு வந்தாங்க.
என்னக்கா மாமா உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாரு?
இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லடி, நல்லா தான் இருக்காரு. ஏன்னா கல்யாணம் ஆகி 3 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளேயே என்ன தெரியும்?
அக்கா நீ ரொம்ப வேஸ்ட்டுக்கா. அதனாலதான் 3 நாள்ல என்னத்தை தெரிஞ்சுக்குதுன்னு சொல்றேன். அதே அந்த இடத்துல நான் இருந்தேன்னா அவங்க ஃபேமிலியில இருக்க எல்லாருடைய டேட்டா தக்காவெல்லாம் எல்லாமே சொல்லுவேன்.
ஆமாடி, அதுக்கு தான் நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
என்னக்கா அது? கேளு.
வேற ஒன்றும் இல்லடி, நீ என் கூட எங்கள் மாமியார் வீட்டுக்கு வரணும்.
என்னக்கா சொல்ற? உன் மாமியார் வீட்டுக்கு நான் எதுக்கு?
என்னை பற்றி உனக்கு தெரியாதாடி? புது இடத்துல என்னால் சகஜமாக இருக்க முடியாது. எனக்கு கொஞ்சம் அங்கே பழக்கம் ஆகிற வரைக்கும் நீ என் கூட இருந்தால் நல்லா இருக்கும்டி.
ஓ, அதனால சொல்றியா? ஆனா புது இடத்துல வரப்போற பிரச்சனைலாம் உனக்கு அங்க இருக்காதுக்கா.
ஏன் ஏன் இருக்காதுங்கிற?
ஏன்னா நீ வாழ்க்கை ஃபுல்லா அங்கதானே இருக்க போற, அதனால.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எனக்கு அங்கே கொஞ்சம் போர் அடிக்குது.
அதெல்லாம் ஒன்றும் போர் அடிக்காது. போர் அடிக்காம உன் வீட்டுக்காரு உன் முந்தானியை பிடிச்சிட்டு உன் பின்னாடியே திரிய விடு, சரியா போயிடும். ஆமாடி, இவ சொல்றதும் கரெக்டு தான். நீ உன் புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு முந்தானில முடிஞ்சிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கே ஏன் போர் அடிக்க போகுது? உன் பின்னாடியே உன் புருஷன் திரிஞ்சிட்டே இருப்பாரு, உனக்கும் டைம் பாஸ் ஆகும்.
அது இல்லைம்மா, இவளை கம்பேர் பண்ணால் கொஞ்சம் எனக்கு மூளையும் இல்லை, கொஞ்சம் நான் ஸ்பீடாகவும் இல்லை. அதுக்கு தான் சொல்கிறேன் அவளை என் கூட வர சொல்லி.
அக்கா, நீ சொல்றதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நான் உங்க வீட்டுக்கு வர்றதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
நீ அங்கே வந்தினா அவங்க இருக்கிறவங்கெல்லாம் எப்படியாப்பட்டவங்க, அவங்க குணம்லாம் எப்படியாப்பட்டதுன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டு என் புருஷனை நான் எப்படி கைக்குள்ளே போட்டுக்கிறதுன்னு, அவரை கூப்பிட்டு நான் எப்படி தனி கொடுத்தனம் வர்றதுன்னு நீ எனக்கு கொஞ்சம் ஐடியா கொடுப்படி. அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீ இங்கே வந்துரு.
ஏய், உன் கூட இவளை நான் அனுப்பி வச்சேனா அப்புறம் உன் மாமியார் வீட்டுல யாராவது நினைச்சுக்க போறாங்கடி.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கம்மா. ஏன்னா எனக்கு புதுசு, கொஞ்சம் பழக்கம் ஆகிற வரைக்கும் அவள் என் கூட இருக்கா, நான் எதுனா ஒரு சாக்கு போக்கு சொல்லிடுவேன்.
இது சரிடி, இவளை உங்க வீட்டுக்கு அனுப்புறதுக்கு உங்க அப்பா ஒத்துக்கணுமே.
அப்பா கிட்ட நம்ம பேசி ஒத்துக்க வைப்போமா?
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.